ரம்யா, நான் சவாரி கிளம்புறேன்.
ஆ என்னங்க நில்லுங்க, உங்களை தான். எங்க கிளம்பிட்டீங்க? ஏன் இப்ப கிளம்பிட்டீங்க? டிஃபன் செஞ்சாச்சு, சாப்பிட்டு போலாம்ல?
இல்லை ரம்யா, நான் சீக்கிரமாக போகணும். ஆட்டோவுக்கு டியூ கட்டணும்ல. சீக்கிரமாக நாலு சவாரி பார்த்தாதான் அந்த பணத்தை கட்ட முடியும்.
ஆமாங்க, நீங்க சொல்றது உண்மைதான். ஆனா டிஃபன் சாப்பிட்டு போலாம்ல?
இல்லை வேண்டாம் ரம்யா, இங்கே லேட் பண்ணா அப்புறம் ஃபைனான்சர் வந்துடுவார். அவர் என்னை பார்த்தாருன்னா பெரிய பிரச்சனை பண்ணுவார். நான் கிளம்புறேன்.
சரிங்க, சீக்கிரம் வந்துடுங்க.
சரி, நான் கிளம்புறேன். பாய். நீ ஜாக்கிரதை.
சரிங்க,
பாய்.
பாய்.
என்ன வாழ்க்கடா அது! பணத்தையும் கொடுத்துட்டு இவனுங்க பின்னால அலைய வேண்டியதா இருக்கு. இவன் இருக்கானோ இல்லையோ. ம் ம்
வணக்கங்க.
ஆ வணக்கங்க. எங்க உங்க வீட்டுக்காரங்க?
அவர் வீட்டில் இல்லைங்க, காலையிலேயே சவாரிக்கு போயிட்டாரு.
ஓஹோ, காலையிலே வெளியில போயிட்டு நல்லா சம்பாரிச்சு வீட்டில் உட்காந்து நல்லா சாப்பிடுங்க. நான் உங்களுக்கு ஃபைனான்ஸ் கொடுத்துட்டு எனக்கு பிபியும் சுகரும் வரணுமா?
என்னங்க அப்படி சொல்றீங்க? உங்களுக்காக தானே அவர் சவாரிக்கு போயிருக்காரு. அவர் வரும்போது காசு கொண்டு வருவாரு, உங்களுக்கு கொடுத்துருவாரு. இப்போ நீங்கள் கிளம்புங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தர வேண்டிய பணம் இப்போவே தரணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது.
அப்படி சொல்லாதீங்க. உங்களுக்கு தர வேண்டிய காசு ஒரு நாளையே கிடச்சிருமா?
சும்மா இதோ அதோன்னு சொல்லாதீங்க. உங்கள் புருஷன் வர வரைக்கும் இருந்து காசு வாங்கிட்டு போகிறேன். என் பணத்தை எனக்கு கொடுங்க. இல்லைன்னா சாயந்தரம் ஆட்டோ வந்ததும் ஆட்டோவை தூக்கிட்டு போயிடுவேன்.
அப்படி சொல்லாதீங்க. ஒரே நாளில் கொடுத்தாகணும்னா எப்படிங்க? காசு எப்படி கிடைக்குங்க? கொஞ்சம் டைம் கொடுங்க.
நேரங்காலம் கொடுக்கறதுக்கு நான் என்ன ஜோசியரா? ஃபைனான்சியருங்க. என் பணத்தை எனக்கு கொடுத்துருங்க.
இல்லைங்க, எனக்காகவாவது கொஞ்சம் டைம் கொடுங்க.
உங்களுக்காக கொடுத்துட்டு இருந்தா நான் பணத்தையே கலெக்ட் பண்ண முடியாது. என் பணத்தை இப்போவே கொடுத்துருங்க. உனக்காகனா ஒரு ஐடியா சொல்கிறேன்.
அது என்ன ஐடியா?
உண்மையை சொல்லணுன்னா உன் முகத்தை பார்த்து தான் நான் கொடுத்தேன். உன்னை பிடிச்சிருந்தது அதான் கொடுத்தேன். எனக்கு சந்தோஷத்தை கொடுப்பேன்னா நான் இன்னும் கொஞ்சம் டைம் தரேன். இல்லைன்னா சாயந்தரம் என் பசங்களை கூப்பிட்டு வந்து ஆட்டோவை தூக்கிட்டு போயிடுவேன்.
நீங்க உதவி பண்ணாலும் என் கற்பை கேட்கறது நியாயமா?
அடச்சே, என் பொழப்பு இப்படி ஆயிடுச்சே. பணத்தை கொடுத்துட்டு வட்டி கேட்டாலும் திட்டுவாங்க. டைம் தரலான்னு ஒரு ஐடியா கொடுத்தா அதுக்கும் திட்டுவீங்க, ஏதேதோ சொல்லுவீங்க. சரி சரி, இதெல்லாம் எனக்கு எதுக்கு? சாயந்தரம் என் பசங்க வருவாங்க, வந்து ஆட்டோவை தூக்கிடுவாங்க. நீ ஒரு வேலை செய். நீ இப்போ என்கிட்ட சொன்னதெல்லாம் சாயந்தரம் உன் புருஷன் வருவான்ல, சந்தோஷமா இருப்பீங்கல்ல, அப்போ அவர்கிட்ட சொல்லு. நான் கிளம்புறேன்.
ஏங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க? நீங்க சொன்ன மாதிரியே கேட்குறேன். கொஞ்சம் டைம் கொடுங்க எனக்காக.
Okay, very good. சரி, உனக்காகன்னு கெஞ்சி கேட்குற, ஒத்துக்கிறேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரி ரம்யா, என்ன இன்னும் இங்கேயே நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்க?
ஐயோ சாரிங்க, உள்ள வாங்க.
ம், <laughs> இவ்வளோ ஈஸியாக எனக்கு சான்ஸ் கிடைக்கும்னு நான் நினைக்கல. வா ரம்யா, இன்னைக்கு நான் உன் கூட ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறேன். ம். என் நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல? உன் புருஷன் வெளியில போன உடனே நீ எனக்கு கால் பண்ணு, நான் வந்துடுறேன்.
சரி.
ம், சரி, நான் கிளம்பட்டுமா?
ம்,
பாய்.
பாய். கடைசியில் என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு.
ரம்யா, சாப்பிட ஏதாவது கொண்டு வா, ரொம்ப பசிக்குது.
சீக்கிரம் வா, ரொம்ப பசிக்குதுன்னு சொல்கிறல்ல.
இதோ வரேங்க.
ஆ போதும், கொஞ்சமாக போடு.
ம்,
நீ சாப்பிட்டியா?
நான் அப்புறமா சாப்பிட்றேங்க. முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க. என்னங்க, நீங்கள் போனதுக்கு அப்புறமா அந்த ஃபைனான்சர் வீட்டுக்கு வந்தாங்க.
அப்படியா?
ம், ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொல்லுவேன், கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டேன்.
ஒத்துக்கிட்டாரா?
சரின்னு சொன்னான். ஆனால் ஒரு விஷயங்க,
என்னது?
உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. சீக்கிரமாக காசு ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
சரி ரம்யா, நான் பண்ணுறேன்.
சரிங்க, நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நான் போய் தயிர் கொண்டு வரேன்.
ஆ, நீயும் வந்து சாப்பிடு. ஐயோ கடவுளே, என் பிரச்சனை எல்லாம் எப்போ தீருமோ என்னவோ. ரம்யா, நான் கிளம்புறேன்.
ம். என்னங்க, இன்னைக்கும் டிஃபன் சாப்பிடாமலே கிளம்புறீங்க?
வெளியில் கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்க, நான் கிளம்புறேன்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
அந்த கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ரு.
ம்
ஜாக்கிரதை, கதவை முடிக்க.
ம்.
ఆ కుర్చీని మడతబెట్టి, ఆ కుర్చీని మడతబెట్టి, ఆ కుర్చీని మడతబెట్టి,
ஹலோ
ஹலோ ரம்யா, நான் தான் ஃபைனான்சியர் பேசுகிறேன். ஆ ரம்யா, உன் புருஷன் கிளம்பிட்டாருல, நான் வரட்டுமா?
அது வந்து சரி வாங்க.
ஆ சரிடா, நான் வச்சிடுறேன். ஆ
కళ్ళల్లో కళ్ళు పెట్టి చూడు, గుండెల్లో గుండె కలిపి చూడు, సందిట్లో బందీవై చూడు, సయ్యాటలాడి చూడు.
ரம்யா டார்லிங். ரம்யா, என்ன பண்ற?
என்ன இருக்கு? உங்களுக்காக தான் அழகா ரெடி ஆயிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ம்
உன் புருஷன் கிளம்பிட்டார்ல, அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
ம்
அதுக்கு நீ கோச்சிக்கிட்டியா?
ம் இல்லைங்க. என்ன நீ பாட்டுக்கு கையாட்டிக்கிட்டே வந்துட்ட? மல்லிப்பூ வாங்கிட்டு வரணும்னு தெரியாதா?
நீ சொன்ன, ஆனா நான் மறந்துட்டேன். அடுத்த தடவை வரும்போது வாங்கிட்டு வரேன். ம், உன்னை பார்த்தாலே ஜிவ்வுன்னு ஏறுது, ஏதேதோ யோசனை வருது.
ம். ஏன் இப்படி கத்துறீங்க? பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டாங்கன்னா ஏதாவது தப்பா நினைக்க போறாங்க. அந்த ரூமுக்கு போலாம் வாங்க.
வேற என்ன விசேஷம்?
நீங்க தான் சொல்லணும்.
அப்போ நம்ம வேலையை ஆரம்பிக்கலாமா?
வேண்டான்னா கேட்பீங்களா? சரி ஆகட்டும்.
ம், thank you Ramya. ம் ம். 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 வா. ம். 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 ஆ. ம். உட்காரு. ஆ டார்லிங், நீ ரொம்ப அழகா இருக்க.
சரி, நீங்க வரும்போது அக்கம் பக்கத்துக்காரங்க யாராவது பார்த்தாங்களா?
ம், யாருமே பார்க்கல, அதனால தான் கதவு மூடிட்டு உள்ள உக்காந்துருக்கோம்.
அட வேண்டாம் விடுங்க. என்ன இவ்வளோ மூடா இருக்கீங்க?
ஐயோ, நான் உன்னை விட மாட்டேன், விட மாட்டேன்னா விட மாட்டேன், விடவே மாட்டேன். வா, என்ஜாய் பண்ணலாம்.
என்னங்க இப்போ தானே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியாதா?
உன் அழகை பார்க்கும்போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, உன்னை கடிச்சிடலான்னு தோணுது.
ஐயோ சரி சரி, ரொம்ப மூடில் இருக்கீங்க போல இருக்கு.
உன்னை பார்த்தா என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியல. உன் புருஷன் பக்கத்துல தானே இருக்காரு, அவரால் எப்படிதான் கண்ட்ரோல் பண்ண முடியுதோ.
சரி சரி, அதை பற்றி நீங்கள் ஏன் பேசுறீங்க? வந்த வேலையை பார்த்துட்டு நீங்கள் கிளம்புங்க.
நீ புத்திசாலிதான். <laughs>
ஐயோ வலிக்குதுங்க.
ம் ம் உன் வலியை நான் குறைப்பேன்ல. <laughs>
ஐயோ இந்த பேச்சை விடுங்க, நான் தப்பு பண்ணுறேன்ல.
பயப்படாத ரம்யா, நீ எந்த தப்பும் பண்ணல. நீ கரெக்டாக தான் பண்ற. உன் புருஷன் பண்ண தப்ப ஜஸ்ட் நீ அதை சரி பண்ற. உனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தரேன். நான் உன்கிட்ட இருந்து சுகத்தை அனுபவிக்கிறேன், அவ்வளோதான். சரி, உன்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கிறத விட நான் என் வேலையை பார்த்துட்டு போறதே மேலு.
ரம்யா, எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது, டீ எடுத்துட்டு வா.
ஆ கொண்டு வரேங்க. இந்தாங்க குடிங்க. ஐயோ தலைவலின்னு சொன்னீங்களே, வீட்டில் டேப்லெட் கூட இல்லைங்க.
பரவாயில்ல, நான் தான் வெளியே கிளம்புறேனே, வெளியே வாங்கிக்கிறேன். சரியா?
ம்,
நீ உட்காரு. என்னம்மா டல்லா இருக்க?
டீ சாப்பிடுங்க.
இந்தா இந்த கப்பு பிடி, நான் வெளியே போயிட்டு வரேன்.
ம் சரிங்க. என்னவோ என் வாழ்க்கை, இந்த கஷ்டம்லாம் எப்போ தான் தீருமோ என்னவோ, அந்த கடவுளுக்கு தான் தெரியும். ஹலோ,
உன் புருஷன் கிளம்பிட்டார் போல, நான் வரட்டுமா?
இன்னைக்கு வேண்டாங்க, என் புருஷனுக்கு தலைவலின்னு சொன்னாரு, நடுவில் வந்துடுவாரோன்னு பயமா இருக்கு.
அவன் கிடக்கான், எங்கேயாவது குடிச்சிட்டு விழுந்திருப்பான். அவன் கண்டிப்பா வரமாட்டான். நான் இப்ப வரேன்.
அது இல்லைங்க.
சும்மா இரு, நான் வரேன்.
சரிங்க, உங்க இஷ்டம்.
இவன் சொன்னாலும் கேட்க மாட்டான். அவர் வந்துடுவாரோன்னு எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து.
ரம்யா டார்லிங்,
அட விடுங்க, முதல்ல உட்காருங்க, உட்காருங்க.
என்னாச்சு?
நீங்க சீக்கிரமா உங்க வேலையை முடிச்சுட்டு கிளம்புங்க. அவர் வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். நீங்க சீக்கிரமா இங்கிருந்து கிளம்புங்க.
அவன் கிடக்குறான். அவன் எங்க வரப்போறான்? எந்த ஒயின் ஷாப் வாசல்லையாவது குடிச்சிட்டு விழுந்து கிடப்பான். எதுக்காக இன்னைக்கு என்னை பிடிக்காத மாதிரியே நீ நடந்துக்கிற?
அது இல்லைங்க, அவர் வந்துடுவாரோன்னு தோணுது.
அவனுக்கெல்லாம் அவ்வளோ சீன் இல்லை ரம்யா. அவனுக்காக ரொம்ப யோசிச்சு என் மூட பாழாக்காத.
அது சரிங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு சீக்கிரமா கிளம்புங்க. அவர் வருவாரோன்னு பயமா இருக்கு. இன்னைக்கு மட்டும் என் பேச்ச கேளுங்க ப்ளீஸ்.
சரியாகட்டும். ம்,
ம்.
சரி கிட்ட வா. ஆ
ரம்யா,
ஆ ஆ ஆ
ஐயோ ஐயோ, என் புருஷன் வந்துட்டார் போல இருக்கு. அவர் வந்துட்டார் போல இருக்கு. நான் தான் முதல்ல சொன்னேன்ல, முதல்ல இங்கிருந்து எழுந்துருங்க. அவர் வந்துட்டார் போல இருக்கு, வந்துட்டாரு.
இரு இரு இரு,
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க.
பயப்படாத இரு. ம், சரி, நான் இப்போ எங்கே ஒளிஞ்சுக்கணும்? ஆ ஆ
ஐயோ, அங்க வேண்டாம், அங்க வேண்டாம், இங்க வாங்க, இப்படி வாங்க.
ஆ ஆ இங்கேயா?
இங்க ஒளிஞ்சுக்கங்க, இங்க உள்ள போங்க, இங்க இங்க.
ஆ சரி. ஆ ம் ம்
ஆ ஆ
ரம்யா,
இதோ வரேங்க. ஐயோ, இந்நேரத்துக்கு வந்திருக்காரே. இன்னைக்கு நான் நல்லா மாட்டிக்கிட்டேன், அவ்வளோதான். என்னங்க
உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த? கதவு திறக்க ஏன் இவ்வளோ நேரம்?
அது வந்து உங்களுக்கு தலைவலின்னு சொன்னீங்கல்ல, நான் போய் காஃபி கொண்டு வரேன், நீங்கள் ஹாலில் போய் உட்காருங்க.
The number you dialed is not a working number. Please check.
வேண்டாம், நான் போய் படுத்துக்கிறேன்.
என்ன உடனே வந்துட்டீங்க? தலைவலி சரியாயிடுச்சா?
இன்னைக்கு மூடு சரியில்லை, அதான் சீக்கிரமாக வந்துட்டேன்.
சரிங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாலில் உட்காந்து காஃபி சாப்பிடலாம்.
டேய், சும்மா வெளியே வெளியேன்னு சொல்லிட்டு இருக்க, கடுப்பேத்தாத. முதல்ல நீ வெளியே போ.
ஐயோ, இவர் இங்கிருந்து வர மாதிரி தெரியலையே. அவன் அங்க என்ன பண்றானோ என்னவோ. ஆ. சரிங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து காஃபி சாப்பிடலாம், வெளியே வாங்க.
ஏய், எதுக்கு சும்மா வெளியில் வெளியே வாங்குற? என்ன டென்ஷன் படுத்தாத, முதல்ல வெளியில் போ. போன்றல. ஏய், யார் அவன்? அந்த கால் யாரோடது?
யாரும் இல்லைங்க.
யாரும் இல்லையா? தள்ளு தள்ளு, நான் பார்க்குறேன். ஏய், தள்ளி போடி. ம், யாரா நீ? ஏய், யார் அவன்?
யாரும் இல்லைங்க.
அங்க கால் தெரியுதே.
யாரும் இல்லைன்னு சொல்றேன் இல்லைங்க.
தள்ளு தள்ளு தள்ளி போன்றல, தள்ளு போ அந்த பக்கம்.
யாரும் இல்லைங்க.
யாரா யாரா உள்ள? வெளியில் வா. ஏய், வாடா வெளியில. ஏய், ஓ
ஐ, ஐ, ஐ.
நில்லுங்க, நீங்க எங்க போறீங்க?
ஏய், நில்றா. யார் அவன்?
வேண்டாங்க,
எதுக்கு வந்தான்? ஏய் நில்றா, ஓடாத.
நில்லுங்க.
ஏய் நில்றா.
ஐயோ,
ஏய் ஏய் நில்றா, என் கையில மாட்டேன் உன் தீந்தடா, சாவடிச்சிருவோன்னு. ஏய், யார் அவன்? ஃபைனான்சியரா?
அதாங்க, நாம காசு தரணும்ல.
ரெண்டு மாசம் டைம் கொடுத்துருக்கான்னு சொன்னியே, இப்போ எதுக்கு வந்தா அந்த ஆளு?
அது என்னன்னா, அவன் வந்து ரெண்டு மாசம் டைம் கொடுத்ததுக்கு காரணம் நான் அதுக்கு ஒத்துக்கிட்டதுனாலங்க.
ஒண்ணுமே புரியல, சரியா சொல்லு.
என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு வீட்டுக்கு வந்தான் இல்ல, காசு தரலன்னா வீட்டில இருந்து போக மாட்டேன்னு சொன்னான். நான் எதுவும் பண்ணாம இருக்கணும்னா நான் அவன் கூட சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னான்.
அதுக்காக அவனோட சந்தோஷமா இருந்தியா?
ஆனா நான் மானத்தோட இருக்கிறத விட உங்க கௌரவம் தான் முக்கியம்னு நினைச்சேன்.